நீங்களும் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டி பசுமையாய் இருப்பீர்கள். அப்படி கர்த்தர் ஆக்குறாராம். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அங்கே நான் வாசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு, அதில் பதிமூன்றிலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். பாருங்க, எப்போவுமே நாம் வந்து சபையில் நாட்டப்பட்டிருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கர்த்தர் சியோன் மூலம் தான் நம்ம என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் தொடர்ந்து போட்டிருக்கு, அதனால தான் அதுக்கு நான் வர்றேன். சபை ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு மெய்ப்பன் இருக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் தொடர்ந்து ஒரு சபைக்கு போய் சத்தியத்தை கேட்கறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. சரி, தொடர்ந்து வாசிப்போம். அங்கே போட்டிருக்குது, அதில் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். மொதல் பதினைந்து வாசிப்போம். அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாக இருப்பார்கள். ஆமேன். நான் ரிசீவ் பண்ணுறேன் இந்த வார்த்தையை. நான் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாக இருப்பேன். நீங்களும் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பீர்கள். அப்படி கர்த்தர் ஆக்குறாராம். நம்மளா மாறிக்கிறது இல்லை, அப்படி கர்த்தர் செய்கிறாராம். நம்மளை வந்து கர்த்தர் வந்து முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற ஆளா, புஷ்டியும் பசுமையான ஆளா கர்த்தர் வைக்கிறாருன்னு போட்டிருக்கு. ஏன்னா மேலே வாசிப்போம், பதின் பதினான்காம் வசனத்தை போட்டிருக்குது. கர்த்தர் உத்தமர் என்றும் என் கண்மலையாய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி. கர்த்தர்ட்ட அநீ இல்லை, அநீதி இல்லை. அப்ப நாம வந்து முதுமையா வாழணும், தீர்க்காயசா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து அவர்கிட்ட அநீதி இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அது சொல்லுது. அவர் அப்போ அவர் வேலையை கண்டிப்பாக செஞ்சிருவார். நாம் வந்து முதிர் வயது தீர்க்காயசா வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்து முடித்திருக்காரு சிலுவையில். அதுதான் அவர் விருப்பமாக இருக்குது. அது அவருக்கு தடை கிடையாது. அவர் ஒருபோதும் வாலிப வயதில் மரணம் அவருக்கு சித்தமே கிடையாது. Praise the Lord. நம்ம தீர்க்காயசம் இருக்க தான் கர்த்தர் விரும்புகிறாரு. அதனால தேவன் தம்முடைய குமாரனை வாலிப வயதில் மரிக்கும்படி ஒப்பு கொடுத்தார். இப்போ அவர் அதை அதை விளங்க பண்ணுவார். அவருடைய நீதி விளங்கும். போட்டிருக்கு, கர்த்தர் உத்தமர் என்றும் என் கண்மலையாய் அவரிடத்துல அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அது வெளிப்படும். அதற்காக அதை எப்படி ப்ரூஃப் பண்றாரு, தான் உத்தமன்றதை எப்படி விளங்க பண்றாருன்னு கேட்டா, அவர்கிட்ட அநீதி இல்லை என்பதை எப்படி விளங்க பண்றாருன்னு கேட்டா, நீங்களும் நானும் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாயிருப்போம். Praise the Lord. அப்படி தேவன் செய்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்க சரீரத்தில் வியாதி ஆளுகை செய்ய முடியாது. ஆமென். இந்த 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 நாலேஜ், இந்த இந்த சத்தியத்தை குறித்த அறிவு தான் ரொம்ப முக்கியம். நம்ம எதையோ குறித்து யோசிக்கிறோம் இல்லையா, எப்படி விடுதலை உண்டாப்போன்னு யோசிக்கிறோம். ஆனால் அந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும்.
அப்போ நாம் இதை வாயை திறந்து தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? என் கண்மலையாய கர்த்தரிடத்தில் அநீதி இல்லை என்று விளங்க பண்ணும்படி, அவர் உத்தமன் என்று விளங்க பண்ணும் பண்ணும்படி என்ன செய்வார்? எனக்கு சுகத்தை கொடுக்கிறார். நான் சுகத்தை எடுத்துக்கொள்கிறேன். அவர் செய்து முடித்திருக்கிறார். அவர் என்ன முதிர் வயதில் கனிந்த புஷ்டி பசுமையாக ஆக்குவார். அப்படி நம்ம விசுவாசத்தில் பேச வேண்டும். நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. சில அறிகுறியை பார்த்து, பலவீனத்தை பார்த்து சோர்ந்து போகாமல் இந்த வசனத்தை எடுத்து நாம் என்ன செய்யணும்? பேச ஆரம்பிக்கும். இதுதான் அறிவு. இதுக்கு தான் பிசாசு பயப்படுறான். இதை கேட்டு தான் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஆமேன்.